It is strange that sword and words have the same letters. Even more strange is that they have same effort if not handled properly. கத்திக்கும் நம்ம பேசக்கூடிய வார்த்தைக்கும் ஒற்றுமை இருக்குங்க. கத்தியை வந்து நம்ம ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கும், அதாவது காய் வெட்ட பயன்படுத்தலாம், பழங்கள் வெட்ட பயன்படுத்தலாம், அந்த மாதிரி பயன்படுத்தலாம். அழிவு செயலுக்கும் அந்த மாதிரி பயன்படுத்தலாம். நம்ம பேசக்கூடிய வார்த்தையும் கூட நம்ம கவனமாக பேசணும். அதுல ஆக்கப்பூர்வமும் நடக்கும், அழிவும் நடக்கும். நம்ம பேச வேண்டிய வார்த்தைகளை சரியாக தேர்ந்து பேசணும். நம்ம ஒரு வீட்டை பூட்டிட்டு வந்துட்டோம்னா, கதவை பூட்டிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த பூட்டை பிடிச்சி தொங்கி சரி பார்க்குறோம். ஆனா நம்ம வாயிலிருந்து வெளிவரக்கூடிய வார்த்தைகள்ல வந்து நம்ம கவனம் வைக்கிறது இல்லை. கண்டிப்பாக நம்ம அந்த இதுல கவனம் வைக்கணும். வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமையிலா சொல்லல் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஏழே வார்த்தைக்குள்ள தான் என்ன சொல்ல வரோம், தான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்றத ரொம்ப அழகா தெளிவா சொன்னதுனால தான் இன்றளவும் கூட நம்மளோட திருவள்ளுவர் வந்து பயணம் செய்கிறார் அப்படின்றது உண்மைதானங்க. சரியான வார்த்தைகளையே பேசுவோம், அழகாக பேசுவோம்.